வணக்கம், இது உங்கள் you star. இன்னைக்கு ஜும்பா எக்ஸசைஸ் நடைப்பயிற்சி நிறையா எடுத்துக்குவோம். இடையில விரல்கள், கால்களில் உள்ள விரல்களுக்கு இரத்த ஓட்டம் கரெக்டாக இருக்கணும். அதே போல் மரத்து போகிற தன்மை இருக்கக்கூடாது. விரல்களுக்கான பயிற்சிகள் கால்களுக்கு நடக்கும்போது எக்ஸ்ட்ராவாக இப்படி உந்தணும். விரல்கள் மட்டும்தான் கீழே இருக்கணும். பத்து ஸ்டெப்பு எண்ணிக்குங்க. பத்து ஸ்டெப் போனால் போதும். கால்கள் நல்லா வலுவுடையதாக மாறும். மரத்து போகிற தன்மை குறையும். வேரிகோஸ் வெயின்னு சொல்லக்கூடிய நரம்பு சுருட்டல் அறவே இல்லாமல் போகும். இதே மாதிரி பத்து ஸ்டெப்பு போயிட்டு பத்து ஸ்டெப் வரணும். அடுத்தது கால்களை இப்படி சைடில், இந்த சைடில் வந்து கால்கள் படுறது மாதிரி பத்து ஸ்டெப்பு. இது வந்து நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் நடக்கலாம், மணலில் வேணாலும் நடக்கலாம். இது மாதிரி பயிற்சிகள் எடுத்துக்க மூலம் கால்கள் நல்ல வலுவுடையதாக மாறுறது மட்டும் இல்லை, விரல்களுக்கான பயிற்சியாகவும் இருக்கும்.